அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் வீட்டிலையே அடிப்படையாக கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு எப்படி சூப்பராக ஒரு புடிங் செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் புடிங் செய்கிறேன்னு சொன்னால் நார்மலாக கஸ்டர்ட் பவுடர் யூஸ் பண்ணி தான் செய்வோம். ஆனால் இந்த புடிங் செய்கிறதுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக எந்த விதமான கஸ்டர்ட் பவுடருமே யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த புடிங் எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் இப்போ பார்ப்போம். இது செய்கிறதுக்காக வேண்டி நான் அஞ்சு முட்டை எடுத்துக்கொண்டேன். மீடியம் சைஸில் அஞ்சு முட்டை. எல்லா முட்டைகளையும் உடைச்சி இதை மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுக்கொள்ள வேணும். முட்டைகள் எல்லாம் நாங்கள் உடைச்சி ஊற்றினதுக்கு பிறகு இதுக்கு சேர்த்த வேண்டிய அடுத்த முக்கியமான பொருள் தான் கண்டென்ஸ்ட் மில்க். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு மில்க் மேடுன்னு சொல்லித்தான் நார்மலாக ஸ்ரீலங்காவில் சொல்லுவோம். இந்த மில்க் வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு கிட்டத்தட்ட சேர்த்திக்கொள்ளுங்க. ரெண்டையும் சேர்த்து நாங்கள் நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். எடுத்ததுக்கு பிறகு இதை நான் வந்து இதை மாதிரி ஒரு பேக்கிங் ட்ரேயில் ஊற்றி எடுத்துக்கொள்கிறேன். அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நான் வந்து இருநூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு பால் எடுத்திருக்கிறேன். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஃப்ரெஷ் மில்க். இந்த மில்கில் நாங்கள் ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்திக்கொள்ள வேணும். இது கார்ன் ஸ்ட்ரெச்னு சொல்லியும் சொல்லுவாங்க. அதை சேர்த்து இதை மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரண்டியால் கலக்கி விட்டு பாலையும் கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்து கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், அதை நல்லா கரைச்சதுக்கு பிறகு நாங்கள் கரைச்ச பாலையும் கார்ன்ஃப்ளவர் மிக்ஸையும் இதை மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு பார்த்து நல்லா இதை மாதிரி ஒரு வடியால் வடித்து எடுத்து எங்களோட இந்த முட்டை கலவையில் சேர்த்திக்கொள்ள வேணும். சேர்த்தினதுக்கு பிறகு கரண்டியால் இதை மாதிரி எல்லாத்தையும் திருப்ப ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேணும். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு திருப்பவும் நான் ஒரு நூற்றி எண்பது எம்எல் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்திக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட நான் நானூற்றி முப்பது எம்எல் அளவுக்கு மொத்தமாக மில்க் சேர்த்திருக்கிறேன். அதெல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு அதையும் நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு திருப்ப ஒன்றரை தேக்கரண்டி அளவுக்கு சீனி எடுத்திருக்கிறேன். நீங்கள் வெள்ளை சீனி அல்லது ப்ரௌன் சுகர் எது வேணும்னாலும் எடுத்துக்கொள்ளலும். எடுத்து இது மாதிரி ஒரு பேனில் போட்டு நல்லா சீனி கரையும் வரைக்கும் கொஞ்சம் வைக்க வேணும். ஓரளவுக்கு சீனி கரைஞ்சி வார டைமில் நாங்கள் இதுக்கு நாலுலேருந்து அஞ்சு தேக்கரண்டி அளவுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கொள்ள வேணும்.
தண்ணியை சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் நாங்கள் இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். சீனியை கரைக்கிற டைமில் நாங்கள் ரொம்பவே கசக்கிற அளவுக்கோ அல்லது நல்லா கலர் வர அளவுக்கோ கறுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. பாருங்கள், இது லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்குது. இந்த டைமில் நான் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த சீனியை வந்து நாங்கள் வடித்து இதை மாதிரி நான் ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த புடிங் மிக்ஸோடு சேர்த்திக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு வாசனைக்காக வேண்டி ஒரு தேக்கரண்டி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்திக்கொண்டேன். நாங்கள் இப்போ வந்து இதை இதை மாதிரி கரண்டி எடுத்து நல்லா எல்லா பக்கங்களும் கலக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதுக்கு சீனி வந்து கொஞ்சமாக கருக்கி சேர்த்துனதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இதில் வந்து நல்ல ஒரு அழகான எல்லோ கலர் ஒன்று வரும். அந்த கலருக்காக வேண்டித்தான் நாங்கள் இதுக்கு வந்து சீனியை கொஞ்சமாக கருக்கி சேர்த்திக்கொள்ள வேணும். நாங்கள் வட்டலாப்பத்துக்கெல்லாம் சீனி கருக்கிற மாதிரி நல்லாவே டார்க்காக கருக்கி சேர்த்தக்கூடாது. நாங்கள் இதுக்கு சேர்த்திருக்கிற கெரமலால் எங்களோட புடிங்கில் சின்ன ஒரு கலர் மாற்றம் தான் ஏற்பட்டிருக்குது. அது பார்த்தா கூட பெரிய அளவுக்கு விளங்காது. இப்போ நான் வந்து எங்களோட இந்த புடிங் கலவையை வந்து இதை மாதிரி ஒரு கிளிங் ஃபில்மை வச்சு நல்லா கவர் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதை நாங்கள் வந்து ஆவியில் வச்சு தான் அவிச்சு எடுக்க போகிறோம். அதால் ஆவிகள் எதுவுமே இந்த புடிங் உள்ளுக்குள்ளே போகாத முறைக்கு இதை மாதிரி நல்லா கவர் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இப்படி கவர் பண்ணினதுக்கு பிறகு ஒரு டூத் பிக்கை எடுத்து மேலால் இதை மாதிரி சின்ன சின்னதாக ஓட்டைகளை போட்டுவிட்டு எடுத்துக்கொள்ள வேணும். டூத் பிக்கால் கிளிங் ஃபில்முக்கு மேலால் குத்தினா ஈஸியாக குத்திப்படும். அதால் சின்ன சின்ன ஓட்டைகள் விழும். அந்த ஓட்டைகளை அப்படியே விட வேணும். இது ஏன்னு சொன்னால் நாங்கள் புடிங்க அவிக்கிற டைமில் கூட அதிலிருந்து ஆவிகள் வெளியாகும். அந்த ஆவிகள் வந்து அது உள்ளுக்கே இருக்காமல் வெளியாகிறதுக்கு தான் இந்த ஓட்டைகளை நாங்கள் போட்டு விட்டிருக்கிறோம். இப்போ வந்து இதை மாதிரி ஒரு பெரிய சட்டியாக எடுத்து அதுள்ளுக்கு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அதுக்கு மேலால் ஒரு பிளேட்டை நான் வச்சிருக்கிறேன். பிளேட்டுக்கு மேலால் தான் எங்களோட இந்த புடிங் ட்ரேயை வச்சிருக்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் கூட உள்ளுக்குள்ளால் வச்சுக்கொள்ளலும், அல்லது ஏதாவது இது மாதிரி ஒரு பாத்திரம் கூட வச்சுக்கொள்ளலும். வச்சுட்டு இதை மாதிரி சட்டிர மூடியால் கவர் பண்ணி நாங்கள் இதை வந்து அரை வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு நான் இதை திறந்து பார்த்தேன். இது நல்லாவே வெந்திருக்கிறது விளங்கிச்சு. ஒரு டூத் பிக்கை வச்சு மேக் ஷூர் பண்ணிக்கொண்டேன் நல்லா வெந்திருக்குதான்னு சொல்லி. நாங்கள் டூத் பிக்கை குத்தி பார்க்குற டைமில் டூத் பிக்கில் ஒட்டாமல் வந்தால் எங்களோட புடிங் நல்லாவே வெந்திருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அதை எடுத்து ஆற வச்சுட்டு உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுத்துக்கொள்ளலும். நல்லா சில் பண்ணி எடுத்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் ஆறினதுக்கு பிறகு தான் உங்களுக்கு காட்டுறேன். நான் ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொண்டேன். எங்களோட புடிங் சூப்பராக ரெடி ஆகிருச்சு. இப்போது நான் இந்த புடிங்கை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கொள்ள போகிறேன். இதில் ஓரங்களை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விட வேணும். அதால் வந்து நாங்கள் கத்தி அல்லது ஏதாவது கரண்டி ஒன்று வச்சு கூட இதை மாதிரி லூஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ளலும். எடுத்துகிட்டு நாங்கள் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்தால் ரொம்பவே ஈஸியாக இது இந்த ட்ரேயிலிருந்து கலண்டு வந்துடும். நான் எடுத்ததுக்கு பிறகு காட்டுறேன் பாருங்கள். எங்களோட புடிங் வந்து எவ்வளோ சூப்பராக பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருக்குது.
இதை மாதிரி நாங்கள் ஒரு பிளேட்டுக்கு ஈஸியாகவே எங்களோட இந்த புடிங்கை மாற்றி எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எங்களோட புடிங் வந்திருக்குதுன்னு சொல்லி. நாங்கள் ஸ்ரீலங்காவில் நார்மலாக கஸ்டர்ட் புடிங் செய்வோம். ஆனால் இது கஸ்டர்ட் புடிங்கை விடவே டேஸ்ட்டில் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு வீட்டில் முட்டை இருந்தால் நீங்களும் மறக்காமல் கட்டாயம் இந்த புடிங்கை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இதுக்கு சேர்த்திருக்கிற முட்டை அதோட சேர்த்திருக்கிற கார்ன்ஃப்ளவர் ரெண்டுமே சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டையும் அதே நேரம் நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரையும் இந்த புடிங்குக்கு கொடுக்கும். அதே நேரம் நாங்கள் சேர்த்திருக்கிற வெனிலா எசன்ஸும் நல்லாவே வாசனையாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் முடியுமா இருந்தால் வீட்டில் உங்கள்கிட்ட முட்டை இருந்தால் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அஞ்சு முட்டை தான் போட்டு செய்ய வேணும்ட்டு கூட இல்லை, உங்கள்கிட்ட முட்டை குறைவாக இருந்தால் கூட ரெண்டு அல்லது மூணு முட்டையை வச்சு கூட உங்களுக்கு இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலும். நீங்கள் வந்து அளவு அதிகமாக செய்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் அளவுகளை அதிகமாக போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் குறைவாக செய்கிறேன்னு சொன்னால் அளவுகளையும் கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் மூணு முட்டைக்கு செய்கிறேன்னு சொன்னால் பாலில் அளவை வந்து கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கொள்ளலும். கிட்டத்தட்ட ஒரு இருநூறு எம்எல் அல்லது இருநூற்றி ஐம்பது எம்எல் வார அளவுக்கு கூட பாலை சேர்த்தி கொள்ளலும். அதே நேரம் உங்கள்கிட்ட மில்க் மைட் இல்லைன்னு சொன்னால் கூட நீங்கள் ஃப்ரெஷ் மில்கை மட்டும் சேர்த்து செஞ்சு கொள்ளலும். இனிப்புக்காக வேண்டி சீனியை சேர்த்தி கொள்ளலும். மில்க் மைட்டை சேர்த்து செஞ்சீங்கன்னு சொன்னால் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் வெட்டி காட்டுறேன் எவ்வளோ அழகாக வந்திருக்குது. அதே நேரம் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. லேயரும் கூட ரெண்டு லேயராக இதுக்கு இருக்குது. கீழே ஒரு லேயர், மேலே ஒரு லேயர். மேலே உள்ள லேயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பிரைட்டான ஒரு எல்லோ கலரில் இருக்குது. கீழே உள்ளது வந்து ஒரு லைட்டான எல்லோ கலரில் இருக்குது. டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. உம்மாஸ் கிச்சனோட என்ற சேனலில் நான் நிறைய வீடியோகள் போட்டிருக்கிறேன். உம்மாஸ் கிச்சன்னு சொன்ன சேனலுக்குள்ளே மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லா இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான அதே நேரம் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.